Praise Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாள்லையும் இந்த குருத்தோலை ஞாயிறை குறித்து தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். மார்க் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 4வது வசனம் இப்படியாய் சொல்கிறது, அவர்கள் போய் வெளியே இருவழி சந்தையில் ஒரு வாசல் அருகே கட்டியிருந்த அந்த குட்டியை கண்டு அதை அவிழ்த்தார்கள். ஆண்டவர் தேர்ந்தெடுக்க நினைத்ததான கழுதையும் கழுதை குட்டியும் எங்க இருக்குன்னு சொன்னா இருவழி சாலையில கட்டப்பட்டிருக்கிறது. இருவழி சாலையில கட்டப்பட்டிருந்ததான அந்த கழுதையும் அந்த கழுதை குட்டியை தான் கர்த்தர் தேர்ந்தெடுக்கிறாரு. இந்த நாளையும் கர்த்தர் நம்மை தான் தேர்ந்தெடுக்கிறார். நாமும் சில நேரங்கள்ல நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா இரு வழி சாலையில இருக்கிறோம். இப்படி போறதா இல்லை இப்படி போறதா, இல்லைன்னா இந்த காரியத்தை தேர்ந்தெடுக்கிறதா இந்த காரியத்தை தேர்ந்தெடுக்கிறதா. சில பேருக்கெல்லாம் முடிவு எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். முடிவெடுத்து செய்யணும்னு சொன்னாவே கஷ்டம். ரொம்ப யோசிப்பாங்க. ஒரு துணி விஷயத்துல, கலர் விஷயத்துல, எல்லாத்துலயும் குழப்பமா இருப்பாங்க. அப்படிப்பட்டவரை தான் கர்த்தர் பார்த்து சொல்றாரு, நான் உன் மேல பவனி செல்ல வேண்டியிருக்கிறது, நீ மேன்மை அடைய வேண்டியிருக்கிறது, நீ ஆசீர்வதிக்கப்பட வேண்டியிருக்கிறது. உலகம் முழுவதும் இந்த கழுதை பற்றி பேசுவதற்கு காரணம் என்னவென்றால் அது முடிவெடுத்தது, நான் இந்த இருவழி சந்தையிலிருந்து விடுபட்டு நான் கர்த்தருக்காக செல்ல போகிறேன், கர்த்தர் சொன்ன பாதையில செல்ல போகிறேன், கர்த்தர் எனக்காக நேர் வழியை வைத்திருக்கிறார் என்று முடிவெடுத்த உடனே உலகம் முழுவதும் இந்த கழுதையை பற்றி பேசினது போல இந்நாளிலே இந்த நேரத்தில் இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்க தேவ பிள்ளைகளை கவனிங்க. ஒருவேளை இரு மனதோடு இருக்கிறீங்களா, இரு சிந்தையோடு இருக்கிறீங்களா, இரு வழியில நின்று எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம இருக்கலாம், முடிவெடுங்க. நான் கர்த்தருடைய வழியில போறேன், கர்த்தருடைய காரியத்தை செய்ய போறேன் அப்படின்னு முடிவெடுங்க. கர்த்தர் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பார். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.